அனைவருக்கும் குமாருடைய அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி டெஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எட்டாம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகம் குடிமியல் பகுதியில் சமய சார்பின்மையை புரிந்து கொள்ளுதல் மூன்றாவது பாடமாக இருக்குது. இந்த பாடத்திலேருந்து நான் கேள்விகளை கொண்டு வந்திருக்கேன். நான் இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி கொடுத்துட்டேன், இந்த பாடத்துலேருந்து தான் டெஸ்ட்டுன்ட்டு. ஸோ நீங்கள் படிச்சுட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, இந்த பாடத்துலேருந்து மொத்தம் பதினேழு கேள்வியை கொண்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்டாங்கன்னா எப்படி கேட்பாங்களோ அந்த மாதிரி செட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இந்த பதினேழு கேள்வியையும் முழுமையாக அட்டன் பண்ணி முடிச்சுட்டு எத்தனை கேள்விக்கு நீங்கள் ஆன்சர் போட்டீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு டெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்த பாடம் மனித உரிமையும் ஐநா சபையும்னு ஒரு பாடம் இருக்கும். அந்த பாடத்தை படித்து கொண்டு வந்து விடுங்கள். நாளைக்கு இரவு ஒன்பது மணிக்கு யூடியூப்பில் டெஸ்ட்டு. சரி, ஓகே, நம்ம இன்றைய டெஸ்ட்டுக்குள்ளே போகலாமா? எல்லாரும் தயாராக இருக்கிறீர்களா? ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். இந்தியா பல்வேறு சமய நம்பிக்கைகளை சமமாக போற்றி மதிக்கப்படும் இடமாக இருப்பதோடு ஒரே தேசிய கண்ணோட்டத்தை கொண்டிருக்கும் என கூறியவர் யார்? இந்தியா பல்வேறு சமய நம்பிக்கைகளை சமமாக போற்றுகிறது, தேசிய கண்ணோட்டத்தையும் கொண்டுள்ளது. இப்படி சொன்னவர் ஜவஹர்லால் நேரு. இவரை பற்றி நம்ம எங்கே படித்தோம்? இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஆறாம் வகுப்பில் படித்தோம். என்ன படித்தோம்? வேற்றுமையில் ஒற்றுமைங்கிற தொடரை உருவாக்குனாருன்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் டிஸ்கவரி ஆஃப் இந்தியாங்கிற ஒரு புத்தகம் எழுதினாருன்னு பார்த்தோம். அந்த புத்தகத்தை தான் சொல்லியிருப்பாங்க. சரி, ஓகே, அடுத்த வினா பார்க்கலாமா? கலைச்சொற்களை பொறுத்துக. இந்த கலைச்சொல் அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே கொஞ்சம் பயமாக இருக்குது. சரி, என்ன பண்ணுறது, பாடத்துக்கு பின்னாடி இருக்கிறதையும் பார்த்து வச்சுக்குவோமே அப்படி என்பதற்காக கொண்டு வந்துள்ளேன். சரி, ஓகே, விடையை பார்க்கலாங்களா? பன்முகத்தன்மைனா டைவர்சிட்டி, பரவச்சை அப்படின்னா ப்ரொபகேட்டு, சுதந்திரம் அப்படின்னா லிபர்ட்டி, சமத்துவம் அப்படின்னா ஈக்குவாலிட்டி, நடுநிலைமை அப்படின்னா நியூட்ரலிட்டி, சித்தாந்தம் அப்படின்னா ஐடியாலஜி. இதுதான் ஆன்சர். அடுத்த வினா பாருங்க. சரியான கூற்றை கண்டறிக. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று: ஆங்கிலேய பத்திரிகை எழுத்தாளரான ஜார்ஜ் ஜேக்கப் ஹோலியோக் என்பவர் செக்குலரிசம் என்ற பதத்தை உருவாக்கினார். காரணம், சமய சார்பின்மை என்ற சொல் கிரேக்க வார்த்தையான செக்குலம் என்பதிலிருந்து பெறப்பட்டது. இதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, விடையை பார்க்கலாங்களா? ஓகே, விடையை பார்க்கலாம். கூற்று கரெக்டு. ஜார்ஜ் ஜேக்கப் ஹோலியோக் இவர் தான் செக்குலரிசம்ங்கிற வார்த்தையை உருவாக்குனார், கரெக்டு. இதுக்கான அர்த்தம் சமய சார்பின்மை, அது கரெக்டு தான். ஆனால் இது கிரேக்க வார்த்தை கிடையாது. இது என்ன வார்த்தைங்க? இது லத்தீன் வார்த்தை. அதனால் காரணம் தவறு. அப்போ கூற்று மட்டும்தான் சரி.
அடுத்த வினா பாருங்க. சமயம் நமக்கு பகைமையை போதிக்கவில்லை, நாம் அனைவரும் இந்தியர்கள் மற்றும் இந்தியா நமது வீடு என்று கூறிய கவிஞர் யார்? சமயம் நமக்கு பகைமையை போதிக்கவில்லை, நாம் எல்லாருமே இந்தியர்கள், இந்தியா நம்முடைய வீடு, இப்படி சொன்ன கவிஞர்? விடையை பார்க்கலாங்களா? இக்பால் தான் சொல்லியிருக்காங்க, இக்பால். அடுத்த வினா பாருங்க. சரியான கூற்றை கண்டறிக. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, அசோகரின் பன்னெண்டாவது பாறை அரசாணை மக்களிடையே சகிப்புத்தன்மையை வளர்க்க வேண்டுகோள் விடுக்கிறது. காரணம், அரசு எந்த மதத்தையும் சார்ந்து இருக்கக்கூடாது என கிபி மூன்றாம் நூற்றாண்டிலேயே அறிவித்த முதல் பேரரசர் அசோகர் ஆவார். இதில் எது கரெக்டுங்க? கண்டுபிடிச்சிங்களா? ஓகே, விடையை பார்க்கலாங்களா? ஓகே, பார்க்கலாம். கூற்று கரெக்டு. அசோகருடைய பன்னெண்டாவது பாறை அரசாணை சகிப்புத்தன்மையை பற்றி பேசுது. ஓகே, ஆனால் காரணம் தவறு. ஏன் தவறு? அசோகர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னார், ஆனால் காலம் மாறி இருக்கே. கிபி கிடையாது, அசோகர் வாழ்ந்த காலம் கிமு. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, கிபியா கிமுவா இதையும் தெளிவாக பார்த்து கொள்ளுங்கள். அப்போ இங்கே கூற்று மட்டும்தான் சரி, காரணம் தவறு. அடுத்த வினா பாருங்க. சரியான கூற்றை கண்டறிக. இங்கேயும் கூற்று காரணம் டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. கூற்று, ஒரு வெளிநாட்டவர் இந்தியாவில் தனது சமயத்தை பின்பற்றலாம். காரணம், அரசியலமைப்பில் உறுதியளிக்கப்பட்டுள்ள சமய சுதந்திரம் இந்தியர்களுக்கு மட்டுமல்லாமல் வெளிநாட்டவருக்கும் உண்டு. இந்த கேள்வி வந்து புக் பேக் கொஸ்டினுங்க. சரி, ஓகே, விடையை பார்க்கலாங்களா? விடைன்னு பார்த்தா கூற்றும் சரி காரணம் சரிதான். அதாவது சமய சுதந்திரம் என்பது வெளிநாட்டுக்காரங்களுக்கும் உண்டு. ஸோ கூற்று காரணம் சரி, காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது. இதுதான் ஆன்சர். அடுத்த வினா பாருங்க. சரியான கூற்றை கண்டறிக. கூற்று, முகாலய பேரரசர் அக்பர் மத சகிப்புத்தன்மை கொள்கையை பின்பற்றினார். காரணம், அவருடைய தீன் இலாஹி. தீன் இலாஹினா என்னதுங்க? அனைத்து சமயத்தினரிடையே அமைதி மற்றும் நல்லிணக்கம் மற்றும் சுல்கி குல், சுல்கி குல்னா தெய்வீக நம்பிக்கை ஆகியவை அவருடைய சமய சகிப்புத்தன்மையை எடுத்து கூறுகிறது. இதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? ஓகே, விடையை பார்க்கலாம். கூற்று கரெக்டு. முகலாய பேரரசர் அக்பர் மத சகிப்புத்தன்மை கொள்கையை பற்றி பேசியிருக்காரு, பின்பற்றியிருக்காரு. ஆனால் காரணம் தவறு. ஏன் தவறு? தீன் இலாஹி அப்படிங்கிறது தான் தெய்வீக நம்பிக்கை. சுல்கி குல்லுனா இதுதான் அனைத்து சமயத்தினரிடையே அமைதி மற்றும் நல்லிணக்கம். ஸோ இங்கே என்ன பண்ணியிருக்கு? மாறி வந்திருக்கு. அதனால் காரணம் தவறு, கூற்று மட்டும்தான் சரி. ஓகே, அடுத்த வினா பார்க்கலாங்களா? எட்டாவது கேள்வியை பாருங்கள். சரியான கூற்றை கண்டறிக.
என்ன கொடுத்துருக்காங்க? கூற்று: இந்தியாவில் சமய சார்பின்மை என்ற கொள்கை மிக மதிப்புள்ளதாகும். காரணம், இந்தியா பல்வேறு சமய மற்றும் பன்முக கலாச்சாரம் கொண்ட நாடாகும். இது வந்து புக் பேக் கொஷினுங்க. இந்த பாடத்தில் கேள்வி எடுக்கிற அளவுக்கு நிறைய கண்டென்ட் கிடையாது. சரி, ஓகே, விடையை பார்க்கலாங்களா? கூற்றும் சரி, காரணம் சரி, கூற்றை சரியாக விளக்குகிறது. இதுதான் ஆன்சர். அடுத்த வினா பாருங்க, பொறுத்துக. இதுவும் வந்து புக் பேக் கொஷின் தான். இது கொஞ்சம் முக்கியமாக இருக்கிறதுனால நான் கொண்டு வந்திருக்கேன். ஓகே, விடையை பார்க்கலாங்களா? ஹோலியோக், இவரை பற்றி நம்ம முன்னாடியே பார்த்தோம். இவர் என்ன பண்ணியிருக்காரு? செக்குலரிசம் என்ற வார்த்தையை உருவாக்கியவர். குழந்தைகள் வருங்கால குடிமக்கள். ராஜா ராம்மோகன் ராய் யாருங்க? சமூக சீர்திருத்தவாதி. தீன் இலாஹி என்றால் தெய்வீக நம்பிக்கை என்ற அர்த்தம். அடுத்த கேள்வியை பாருங்க. சரியான கூற்றை கண்டறிக. கூற்று காரணம் டைப்பில் கொடுக்கப்பட்டுள்ளது. பார்க்கலாங்களா? கூற்று: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் இந்திய அரசியலமைப்பில் மேற்கொள்ளப்பட்ட நாற்பத்தி நாலாவது சட்டத்திருத்தத்தின் மூலம் முக உரையில் சமய சார்பற்ற என்ற சொல் சேர்க்கப்பட்டது. காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நமது அரசியலமைப்பில் சமய சார்பற்ற என்ற சொல் இல்லை. ஸோ பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்துச்சுல்ல, அப்போ இந்த வார்த்தை இல்லை. அதனால தான் என்ன பண்ணியிருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் நாற்பத்தி நாலாவது சட்டத்திருத்தம் பண்ணி ஆட் பண்ணியிருக்காங்க. இது கரெக்டானு கேட்டால் காரணம் சரிதான், ஆனால் கூற்று தவறு. ஏன் தவறு? நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் பண்ணியிருப்பாங்க, அதன் மூலமாக தான் சேர்த்திருப்பாங்க. ஸோ இங்கே நாற்பத்தி நாலு கொடுத்துருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா காரணம் மட்டும்தான் சரி. அடுத்த வினா பாருங்க. பம்பாய் மாநிலம் ரத்திலால் பன்சந்த் வழக்கு நடைபெற்ற ஆண்டு எது? இந்த வழக்கு எதோடு தொடர்புடையது அதை பார்த்துக்கோங்க. அதாவது சமய சுதந்திரம் இருக்குல்ல, அந்த சமய சுதந்திரம் என்பது சார்பான வழக்கு, வெளிநாட்டுக்காரங்களுக்கும் இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரியான வழக்கு. யார் யாருக்கிடையே நடைபெற்றிருக்கு? பம்பாய் மாநிலத்துக்கும் ரத்திலால் பன்சந்துக்கிடையே நடைபெற்றிருக்கு. எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னு கேட்டிருக்காங்க. சிம்பிளான கொஸ்டின் தான். விடையை பார்க்கலாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தான் இந்த வழக்கு நடந்திருக்கும். ஸோ வழக்குகளை கண்டிப்பாக கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு நடந்திருக்கு. அடுத்த வினா பாருங்க. பின் வருவனவற்றுள் எது இந்தியாவை சமய சார்பற்ற நாடாக விவரிக்கிறது? இந்தியா ஒரு சமய சார்பற்ற நாடு, இதை பற்றி எங்கே குறிப்பிட்டிருக்காங்க? ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் அள்ளி தெளிச்சு விடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு போடுங்க. ஏதாவது குறைகள் இருந்தால் சுட்டி காட்டுங்க. அதை நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் மாற்றிக்கொள்ளலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரி, ஓகே, விடையை பார்க்கலாங்களா? விடை அரசியலமைப்புடைய முகவுரையில் தான் சொல்லியிருக்காங்க, இந்தியா ஒரு சமய சார்பற்ற நாடுன்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்த வினா பாருங்க. சரியான கூற்றை கண்டறிக. நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. எது சரி எது தவறுன்னு கண்டுபிடிக்கணும்.
சரி, ஓகே, விடையை பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். இந்திய நாட்டிற்கென ஒரு சமயம் உள்ளது. தவறு. இந்தியா மதசார்பற்ற நாடு. அடுத்து பாயிண்ட் இரண்டு, சமய சார்பின்மை என்ற சொல் கிரேக்க மொழியிலிருந்து பெறப்பட்டுள்ளது. தவறு. நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். எங்கேருந்து பெற்றிருக்காங்க? லத்தீன் வார்த்தையிலிருந்து பெற்றிருக்காங்க. அடுத்து மூன்றாவது பாயிண்ட்டு, முகலாய அரசர் அக்பர் சமய சகிப்புத்தன்மை கொள்கையை பின்பற்றினார். கரெக்டு. நான்காவது பாயிண்ட்டு, சமண சமயம் சீனாவில் தோன்றியதுங்கிறது தவறு. சமண சமயம் என்பது இந்தியாவில் தான் உருவானது. அப்போ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா எது சரிங்க? இங்கே இருக்கிறதுல மூன்றாவது பாயிண்ட் மட்டும்தான் சரி, மற்ற எல்லாமே தவறு. அடுத்த வினா பாருங்க. அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் பாகுபாடு காட்ட தடை விதிக்கும் சட்டப்பிரிவு என்ன? ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் ரொம்ப முக்கியங்க. இந்த மாதிரி ஆர்டிக்கல் எல்லாம் லட்டு சாப்பிட்ற மாதிரி TNPSC அழகாக கேட்பாங்க. ஏன்னா இதெல்லாம் நமக்கு மறந்து போயிடும், அதனால் கேட்பாங்க. ஓகே, விடையை பார்க்கலாங்களா? அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் பாகுபாடு காட்ட தடை விதிக்கும் சட்டப்பிரிவு பிரிவு இருபத்தொம்போதில் உட்பிரிவு இரண்டு. இது நல்லா பார்த்துக்கோங்க நண்பா. அடுத்த வினா பாருங்க. தவறான கூற்றை கண்டறிக. நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. எது தவறு அப்படின்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? சரி, ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். இந்தியா போன்ற சமய பன்முகத்தன்மை கொண்ட சமூகத்திற்கு சமய சார்பின்மை விலை மதிப்பற்ற ஒன்றாகும். இது கரெக்டு. இரண்டாவது பாயிண்ட்டு, சமய சார்பற்ற என்ற சொல்லானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நமது அரசியலமைப்பில் இல்லை. இதுவும் கரெக்டு. மூன்றாவது பாயிண்ட்டு, இந்திய அரசியலமைப்பு பிரிவு இருபத்தி ஆறு ஒரு குறிப்பிட்ட சமயத்திற்காக வரி செலுத்துவதற்கு ஊக்கமளிக்கிறது. இந்த பாயிண்ட் தவறு. நான்காவது பாயிண்ட்டு, அக்பருடைய கல்லறை ஆக்ராவிற்கு அருகிலுள்ள சிக்கந்தாராவில் உள்ளது. இதுவும் கரெக்டு. இந்த பாயிண்ட் ஏன் தவறுனா, இது இந்த இருபத்தாறு அப்படிங்கிற ஆர்டிகல் வந்து சமய விவகாரங்களை நிர்வகிக்கிறது. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம வந்து விரும்பிய மதத்தை பின்பற்றலாம், நம்முடைய சமய விவகாரங்களை நம்ம நிர்வகிக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதனால் இந்த பாயிண்ட் தான் தவறு. அடுத்த வினா பாருங்க. இந்து பாணியிலான கோபுரம், சமண விதானம், புத்த ஸ்தூபி மற்றும் இஸ்லாமிய பாணியிலான குவிமாடம், இந்த நான்கு அமைப்பையும் கொண்ட கோவில் எது? ஒரு கோவில் இருக்குது, அந்த கோவிலில் இந்த நான்கு அமைப்பும் இருக்குது. இந்து பாணியிலான கோபுரம் இருக்குது, சமண விதானம் இருக்குது, புத்த ஸ்தூபி இருக்குது, இஸ்லாமிய பாணியிலான குவிமாடம் இருக்குது. இத்தனை டிசைனையும் மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அந்த கோவில் கஜுராஹோ கோவில். கஜுராஹோ கோவில். அடுத்து பதினேழாவது கேள்வி, கடைசி கேள்விங்க ஃப்ரெண்ட்ஸ். கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று: இந்து, சமணம், புத்தம், கன்ஃபியூசியம் ஆகிய நான்கு பெரும் சமயங்களின் பிறப்பிடம் இந்தியாவாகும். காரணம், இந்தியா பல சமய மற்றும் கலாச்சார பண்பாடுகளை கொண்ட நாடாகும். இதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க.
கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஓகே, விடையை பார்க்கலாம். காரணம் சரி, கூற்று தவறு. ஏன் தவறுனா இந்து மதம், சமண மதம், புத்த மதம் மற்றும் சீக்கிய மதம் சீக்கிய மதம் இந்த நான்கு மதம் தான் இந்தியாவில் உருவாகிருக்கும். கன்ஃபியூசியம் அப்படிங்கிறது சீனாவில் உருவாகிருக்கும். அதனால் கூற்று தவறு, காரணம் மட்டும்தான் சரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதினேழு கேள்வியில் உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. நாளைக்கு டெஸ்ட்டு மனித உரிமையும் ஐநா சபையும், இதுக்கு அடுத்த பாடம். அதுக்கான டீட்டெயில்ஸை நான் கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் போட்டுவிட்றேன். டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் இருக்குது, அதுலேயும் நான் ஷேர் பண்ணுறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you.